Hello guys, welcome all to this channel. வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் நம்மளுடைய காணொலியில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பன்னெண்டாம் வகுப்பு தமிழ்களில் இயல்களில் முக்கியமாக எதை எது கற்க வேண்டும் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். எந்தெந்த விஷயங்களை கற்றுக்கிறனால நம்மளால் எளிதாக மதிப்பெண்கள் பெற முடியும் அப்படின்ட்டு ஒவ்வொரு விஷயங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அண்ட் அந்த இயல்கள் முக்கியத்துவம் ஏன் இங்கே இந்த காணொலியில் இயல் ஒன்று ரெண்டு மூன்று பற்றி பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளது முதல் இடைப்பருவ தேர்வில் நம்மளுக்கு எந்த போர்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இயல் ஒன்று ரெண்டு மூன்று தான். அதனால இதை வந்து நம்ம செப்ரேட்டாக தனிப்பட்ட முறையில் இலக்கண குறிப்பு தனியாகவும் இப்படி ஒவ்வொன்றா நம்ம வீடியோஸ் போடணும். அண்ட் இந்த பிடிஎஃப்ஸ் வேணும்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மற்றபடி இதை தனியாக நம்ம பிடிஎஃப்பை கொடுக்கறது மட்டும் இல்லாமல் நம்ம எக்ஸ்பிளைனும் பண்ணுறோம். இதனால நம்மளால் டக்குன்னு கண்டுபிடிச்சி தேடி என்னென்ன விஷயங்கள் முக்கியம் அப்படின்ட்டு ஒரே வீடியோவில் நம்ம அழகாக கற்றுக்கிட முடியும். அண்ட் ஞாபகமும் வச்சுக்கிட வேண்டிய டிப்ஸஸ், ட்ரிக்ஸஸ் அண்ட் என்ன மாதிரிலாம் எதனால் இது இப்படி அப்படின்ட்டு ஒவ்வொரு விஷயங்களும் நம்ம விளக்க போகிறோம். அண்ட் எந்த ஒரு தாமதமும் இன்றி நமது காணொலியில் செல்லலாம் வாங்க. நமது காணொலியில் வாங்க பயணிக்கலாம். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செந்தமிழ், செந்நிறம், செம்பிரிதி இந்த மூன்று விஷயங்களை பண்பு தொகைகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் இவங்க பண்பு தொகைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செந்தமிழை நம்ம பிரிக்கலாம். செம்மை கூட்டல் தமிழ் அப்படின்ட்டு வரும். இப்போ ஏன் இதை பிரித்து பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மை அப்படிங்கிற விகுதி வந்திருக்கும். இன்னொன்று விஷயம், இதை பார்த்தோன்னே நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். என்ன அப்படின்னா செம்மையான தமிழ் அப்படின்ட்டு அர்த்தம். செம்மையான தமிழ் அப்படின்னா தமிழ் செம்மையாக இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம். அதாவது அதோடைய பண்பு. நல்ல பையன் அப்படின்னா பையன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் நல்ல அப்படின்ட்டு அவனை கேற்றி கூறியிருக்காங்க. இது ஒரு எடுத்துக்காட்டு தான். டீப்பாக நான் பண்பு தொகைக்குள்ளே போய் சொல்லலை, ஜஸ்ட் எக்ஸாம்பிளுக்கு தான் நான் சொல்லியிருக்கேன். செம்மை கூட்டல் தமிழ். இப்போ மைங்கிற விகுதி, இது ஒரு டிப்ஸு நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிக்கிறதுக்கு. எல்லா மோஸ்ட்லி உங்களுக்கு அதிகப்படியாக பண்பு தொகைகளில் பிரித்தா மை வர்ற மாதிரி தான் இருக்கும். அப்படி மை வந்துச்சு அப்படின்னாலே அது பண்பு தொகை தான்ங்கிறத நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஒரு பண்பு வெளிப்படுத்துனுச்சு அப்படின்னாலும் அது பண்பு தொகை தான். செந்நிறம், செந்நிறம் அப்படின்னு சொல்லும்போது இதை நம்ம பிரித்து பார்த்தோம் அப்படின்னா செம்மை கூட்டல் நிறம், செம்மை கூட்டல் நிறம். இங்கேயும் அதோடைய பண்பு, நிறத்துடைய பண்பை பற்றி கூறியிருக்கிறனால நம்மளுக்கு இது பண்பு தொகை. அது மட்டும் இல்லாமல் மை விகுதி பெற்று வந்திருக்கிற காரணத்தினால இது நம்மளுக்கு இது பண்பு தொகையாக இருக்குது. இப்போ செம்பிரிதி அப்படின்னு சொல்லும்போது செம்மை கூட்டல் பிரிதி, செம்மை கூட்டல் பிரிதி பிரித்தா நம்மளுக்கு மை வருது. இதோடைய பண்பையும் நம்மளுக்கு வெளிப்படுத்துகிற காரணத்தினால இது பண்பு தொகை. அடுத்த கேள்விக்கு வாங்க பார்க்கலாம். அடுத்த விஷயம் இலக்கண குறிப்பில் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, ம் சிவந்து அப்படின்னு சொல்லும்போது இதில் கடைசி உங்களுக்கு என்ன இதில் எதுனால சிவ வினையெச்சம் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எச்சம் அப்படிங்கிறது முடிவு பெறாத ஒரு சொல் அப்படின்னு சொல்லலாம். வினைனா நம்மளுக்கு தெரியும் செயல். ஒரு செயல் முடிவு பெறாமல் இருக்குது. இப்போ சிவந்து அப்படின்னா சிவந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்லலாம். சிவந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா அது ஒரு கலர் சிவந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். சிவந்தது அது முற்று பெற்றுருச்சு, அதாவது முடிஞ்சிருச்சு அப்படின்ட்டு சொல்லலாம். அப்போது இங்கே இது ஒரு செயல் சிவந்துட்டு இருக்குது அப்படின்னா அது ஒரு செயலில் ஈடுபட்டிருக்கு, அந்த செயல் நம்மளுக்கு முடியவே இல்லை, இப்படி கண்டினியூஸாக போய்கிட்டே இருக்குன்னு அர்த்தம். இப்போ இன்னொன்று ஒரு விஷயம், இதோடைய ட்ரிக் என்ன அப்படின்னா இத்து கூட்டல் இத்து கூட்டல் ஊ, இத்து கூட்டல் ஊ அப்படின்னு சொல்லலாம். இத்து கூட்டல் ஊ அப்படின்னா ஊ அப்படின்ட்டு பிரித்தா நம்மளுக்கு வந்துச்சுனாலே அது வினையெச்சம் அப்படின்ட்டு நீங்கள் முடிவு எடுத்துக்கலாம். இன்னொன்று நீங்கள் வாசிக்கும் போதே அதை கண்டுபிடிச்சலாம். சிவந்து ஊ அப்படின்ட்டு ஒரு சவுண்டு உச்சரிப்பு வருதுல்ல அப்படின்னாலே அது வினையெச்சம் தான் கன்ஃபார்ம் பண்ணிடலாம். ரெண்டு ரெண்டு விஷயமா நான் சொல்கிறேன். இப்போ வியர்வை வெள்ளம் அப்படிங்கிறது உருவகம். இது எல்லா ஒரு முக்கியமான கேள்வின்னு சொல்லலாம். எல்லாத்தையும் கன்ஃபியூஸ் பண்ணுறதும் கூட இது வியர்வை வெள்ளம்க்கு இருந்து குறிச்சிக்கோங்க. அண்ட் இது ஒரு முக்கியமான இலக்கண குறிப்பு. இப்போ வெள்ளம் வியர்வை ஒன்றுக்கு ஒன்று ஆப்போசிட்டானது அப்படின்னு சொல்லலாம். உவமை அப்படிங்கிறது ஒரு விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் ஈஸியாக அதை கண்டுபிடிச்சிடலாம். வெள்ளம், இப்போ வந்து நம்மளுக்கு வியர்வை வருதுன்னு சொல்லாமே, வியர்வை வெள்ளம் மாதிரி வருது. வெள்ளம்னா நமக்கு தெரியும், கரை புரண்டு அடிச்சுக்கிட்டு தண்ணி வர்றது அப்படின்னு சொல்லுவோம். இப்போது எனக்கு வந்து வெள்ளம் மாதிரி வியர்வை இருக்குது அப்படின்னு சொல்கிறத நான் மாற்றி சொல்கிறேன். வியர்வை வெள்ளம் மாதிரி இருக்குது அப்படிங்கிறது தான் இப்போ வந்து இது ஒரு உவமை அப்படின்னா அதனுடைய மாற்றி இருக்கிறது தான் என்னது நம்மளுக்கு உருவகம் அப்படின்னு சொல்லுவோம். வெள்ளம் மாதிரி இருக்குது வியர்வை அப்படிங்கிறத வியர்வை வெள்ளம் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறது தான் உருவகம் அப்படிங்கிறது. முத்து முத்தாய், முத்து முத்தாய் அப்படிங்கிறது ஒரே சொல், திரும்ப திரும்ப வந்து நம்மளுக்கு பிரித்தா பொருள் தந்துச்சு அப்படின்னாலே அது அடுக்கு தொடர் தான். இப்போது முத்து முத்து அப்படின்ட்டு அடுத்தடுத்து நம்மளுக்கு வந்திருக்கு. இதை பிரித்தோம் அப்படின்னா முத்து ப்ளஸ் முத்தாய் அப்படின்ட்டு பொருள் தந்திருக்கனால இது அடுக்கு தொடர். இதையும் நம்ம ரெண்டு விஷயத்தை நம்ம கன்ஃபார்ம் பண்ணிட்டோம். உயர்ந்தோர், உயர்ந்தோர் அப்படிங்கிறது வினையாளனையும் பெயர். ஏன் அது வினையாளனையும் பெயர் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். வினையால் அணையும் பெயர். இப்போ ஒரு வினை ஒரு பெயரை வந்து குறிப்பிட்டுச்சு அப்படின்னா அது வினையால் அணையும் பெயர். அதாவது உயர்ந்தோர், ஆர், அவர் அப்படின்ட்டு ஒவ்வொரு விஷயங்களை ஒரு மனிதரை வந்து காமிச்சிச்சு. உயர்ந்தவர் அப்படின்னா வர் அப்படின்ட்டு இருந்தாலே செற்றவர் இப்படின்ட்டு ஒவ்வொன்று வரும்போது நம்மளுக்கு வினையால் அணையும் பெயர் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. வெண்கதிர், வெண்கதிர் ஏன் பண்பு தொகை? இதை பிரிச்சிங்க அப்படின்னா வெண்மை கூட்டல் கதிர், வெண்மை கூட்டல் கதிர். இதெல்லாமே நீங்கள் நோட்டில் அல்லது ஒரு புக்லேயே பென்சில் நீங்கள் எழுதி வச்சுக்கிட்டீங்கன்னா அடிக்கடி பார்க்கும்போது ரிவைஸ் பண்ணும்போது நம்மளுக்கு டக்கு டக்குன்னு நம்மளுக்கு ஞாபகம் வந்துடும். வெண்மை கூட்டல் கதிர். வெண்மை அப்படிங்கிறது ஒரு நிற நிறம். அந்த நிறத்தை வந்து நிறம் அப்படிங்கிறது ஒரு பண்பு. அந்த பண்பையும் வெளிப்படுத்தி மையங்கிறது பிரிச்சா வந்திருக்கு அப்படிங்கிற இந்த காரணத்தினால இது பண்பு தொகையாக இருக்குது. இல்லாத இல்லாத அப்படிங்கிறது இடைக்குறை. அது என்ன இடைக்குறை அப்படின்ட்டு மோஸ்ட்லி நிறைய பேருக்கு இது தெரியாது. இல்லாத அப்படிங்கிறத பாருங்களேன். கால மாற்றத்தினால அதிகப்படியான வார்த்தைகளை நம்ம சிம்பிளாக்கி சொல்கிறோம். அதே மாதிரி தான் இந்த இ இல் அப்படிங்கிற ஒரு விஷயம் இங்கே இல்லாதனால இல்லாத அப்படின்ட்டு இதை சொல்லியிருக்காங்க. உண்மையை சொல்லணும் அப்படின்னா இதில் வந்து இல் அப்படிங்கிற இல்லாமல் பழங்காலத்தில் சில பாடல்கள்லாம் அந்த மாதிரி தான் இருக்கும். அதனால இது இடைக்குறை. இன்னொன்று நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும்னா இடையில ஒரு குறை இருக்குது அப்படின்ட்டு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். ஏதோ ஒரு இது விஷயம் இல்லை அந்த இடையில அப்படின்னு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும்னா ஈஸியாக உங்களால் இடைக்குறையை ஞாபகம் வச்சுக்கிட முடியும். மற்றொரு எக்ஸாம்பிள் மூலியமாகவும் உங்களால் கண்டுபிடிக்க முடியும். இப்போது வலை ஈ அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஒரு வினை சொல்லுக்கு ஒரு இசை கூட்டுற மாதிரி. அளபடை அப்படின்னாலே ஒரு ஓசைக்கு மாத்திரை பிரித்தல் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லலாம். அப்படிப்பட்ட போது வலை ஈ அப்படிங்கிறது எப்படி சொல்கிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ வளைந்து அப்படிங்கிறது இப்போ ந நசை அப்படின்ட்டு நான் ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்காட்டு எடுத்துக்கிறேன். இந்த நசை அப்படிங்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா விருப்பம் அப்படிங்கிறது தான் அதோடைய அர்த்தம். சரியா? இப்போ நசையி நசையி அப்படின்னு சொல்லும்போது ஒரு இசை நம்மளுக்கு வர்றது. அந்த சொல்ல இசையோடு நம்ம என்ன பண்ணுறோம், அழைக்கிறோம். அதுதான் நம்ம என்ன பண்ணுறோம், சொல்லிசை அளபடைன்னு சொல்கிறோம். இப்போ இது இசை கூட்டணும்னு நம்மளுக்கு என்ன இருக்கும் அப்படின்னா விரும்பி, அவனுக்கு அந்த விஷயத்தில் விருப்பம் இருக்குது, அவன் விரும்பி அந்த விஷயத்த செய்கிறான். எப்படி ஒரு இசை வந்து நம்ம கூட்டுறோம்ல, அதே மாதிரி தான் வளைந்து அப்படிங்கிறத வளை அப்படிங் வளை அப்படிங்கிறத வளையி அப்படின்ட்டு நம்ம சொல்கிறோம். இதே விஷயம்தான் நம்மளுக்கு சொல்லிசை அளபடை. பொய்யா பொய்யா அப்படிங்கிறது இருக்கிட்ட எதிர்மறை பெயரெச்சம். எப்படி அப்படின்னா ஆ அப்படின்ட்டு ஒரு விஷயம் இருந்துச்சு அப்படின்னாலே அது இருக்கிட்ட எதிர்மறை தான், எதிர்மறை பெயரெச்சம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்போ ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். ஈறு அப்படின்னாலே கடைசி எழுத்து முடியாத மாதிரின்னு சொல்லலாம். பொய்யா இப்படி மொட்டையாக அந்த வார்த்தை இருக்குது அப்படின்ட்டு சொல்லலாம். எதிர்மறை அப்படின்னா அது ஒரு ஆப்போசிட்டானதாக சொல்லலாம். பொய் தான் அப்படிங்கிறத பொய்யா பொய் பொய்யா அப்படின்ட்டு ஒரு எதிர்மறை அப்படின்ட்டு வர்றதுனால இது ஒரு ஆப்போசிட் மாதிரி இருக்கனால இது இரு ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். அதாவது முடிவு அற்ற அப்படிங்கிறத ஈறுகெட்ட அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இப்போ புது பெயல் கொடுங்கோல் பண்பு தொகைகள் அப்படின்ட்டு அர்த்தம். இப்போ புது பெயல் அப்படின்னா புதுமை கூட்டல் பெயல். புதுமை கூட்டல் பெயர் இதை நம்மளுக்கு பார்த்தோன்னே நம்மளுக்கு தெரிஞ்சிச்சு. பிரிச்சா மை விகுதி வருது. அது மட்டும் இல்லாமல் அதனுடைய பண்பையும் நம்மளுக்கு காமிக்கிறதுனால புதுமை கூட்டல் பெயல். கொடுங்கோல் கொடுமை ப்ளஸ் கோல். இப்போ கொடுமை ப்ளஸ் கோல் அப்படின்னா அந்த கோல் கொடுமையுடையது அப்படின்ட்டு சொல்லலாமே. அப்போ கொடுமை அப்படிங்கிறது அது பண்பை குறிக்குது, மைங்கிறது அதை பிரித்தா நம்மளுக்கு அந்த விகுதி, அதாவது அந்த மை அப்படிங்கிறது நம்மளுக்கு வருது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போ கடைசி நம்ம பார்க்குறோம் கம்பராமாயணத்தில் உள்ளது. இது கொஞ்சம் கஷ்டமானதாக இருக்கும். இப்போ முதல்ல உள்ளதுலாம் நம்மளுக்கு எது முக் உண்மை முக்கியமானது அப்படின்னு பார்த்திங்கன்னா பொய்யா அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு கேள்வி தான். சொல்லிசை அளபடையும் நம்மளுக்கான முக்கியமான ஒரு கேள்வி தான். பண்பு தொகைகள் அதிகப்படியாக இருக்கனால அதை கேட்குறது வாய்ப்பு தான். இப்போ உயர்ந்தோர் வினையாளனையும் பெயர் மிக முக்கியம். இல்லாத அப்படிங்கிற இடைக்குறையும் மிக முக்கியமான ஒரு கேள்வி. உழுது அப்படிங்கிறது மிக முக்கியமானது. தாழ்கடல் அப்படிங்கிறது வினைத்தொகையும் முக்கியமானது. இந்த மருவு கொஷின் அவ்வளோவா கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பட் வினையாளனையும் பெயர் அதோட காமிக்கலாம். மருவு நம்ம ப தெரிஞ்சு வச்சுக்கிறது முக்கியம். ஏன்னா இந்த ஒரு கொஷினுக்கு மட்டும்தான், இந்த ஒரு கேள்விக்கு மட்டும்தான் இந்த மருவு அப்படிங்கிறது இருக்குது. இப்போ உழுது அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். உழுது அப்படின்னா இடைக்குறை அல்லது, அதாவது இதை வந்து நீங்கள் கம்பராமாயண துன்பு உழுது எனின், அதாவது துன்பம் அப்படிங்கிறது உள்ளது எனின், அப் அப்போ இங்கே இடையில என்னது இருக்குது, ஒரு குறை இருக்குது. அதனால் இது இடைக்குறை அப்படின்ட்டு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு வார்த்தை உள்ளது அப்படின்ட்டு ஒரு காலப்போக்கில் நம்மளுக்கு எப்படி மாறுதோ அதே மாதிரி தான் இங்கேயும் நம்ம சொல்ல முடியும். உழுது அப்படிங்கிறது. மாதவம் அப் மாதவம் அப்படின்னா உரிச்சொற்றொடர். அதாவது நம்ம வந்து உரிச்சொற்றொடர் அப்படிங்கிறதுக்கு ஒரு செட் ஆஃப் விஷயங்களை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். சால, உரு, தவ, நனி. இங்கே தவ அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கனால இது உரிச்சொற்றொடர். தாழ்கடல் அப்படின்னா ஒரு வினைத்தொகை அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இப்போ வினைத்தொகை அப்படின்னா என்னென்னா ரெண்டு சொல் வந்து இணைஞ்சிருக்கால இருக்கும். கடலுங்கிறது ஒரு சொல், தாழ் அப்படிங்கிறது ஒரு சொல். இந்த ரெண்டு சொல்லும் இணைஞ்சு இருக்குது, அது ஒரு விஷயம். ரெண்டாவது நம்ம என்ன அப்படின்னா அந்த முதல் சொல் வந்து ஒரு கட்டளையாக இருக்கும், தாழ் அப்படின்ட்டு இருக்குது. அப்போது அது ஒரு கட்டளை மாதிரி இருக்குது. அதனால் இப்போ ரெண்டு விஷயம் வச்சு நம்ம என்ன கண்டுபிடிச்சோம், இது வினைத்தொகை அப்படின்னு சொல்லிடலாம். இப்போ விரிகடல் அப்படின்னா விரிகின்ற கடல், விரிந்த கடல் அப்படின்ட்டு ஒவ்வொரு விஷயம் நம்மளுக்கு ஒரு வினையாக நம்மளுக்கு மாறுது. அதே மாதிரி தான் இந்த வினைத்தொகையில் தாழ்கடல் அப்படிங்கிறதும் செற்றவர் அவர் அப்படின்ட்டு இருக்குது. அப்போ இதில் வினையாளனையும் பெயர், ஒரு வினை வந்து ஒரு பெயரை வந்து சுட்டி காமிச்சிருக்கு அப்படின்னா அது வினையாளனையும் பெயர். நுந்தை, நுந்தை அப்படின்னா நம் தந்தை, உன் தந்தை, அந்த மாதிரி விஷயங்களை இது ஒரு விஷயம். இதை வந்து நீங்கள் ரெண்டு விஷயங்களை நம்ம இங்கே எடுத்துடலாமே. நும் த, இதை சேர்த்து பார்த்தீங்கன்னா நுந்தை அப்படின்ட்டு வரும். மறு ஊ அப்படின்னா மறு உருவம், அதாவது கா தஞ்சாவூர் அப்படிங்கிறத தஞ்சையாக எப்படி மாறுனுச்சோ அதே மாதிரி தான் இந்த நுந்தை அப்படிங்கிறது. நும் தந்தை அப்படின்ட்டு சொல்கிறத நம்ம நுந்தை அப்படின்ட்டு இங்கே சொல்லியிருக்காங்க. அது மறு உருவம் அப்படின்ட்டு நீங்கள் இதை ஞாபகம் வச்சுக்கலாம். இது ஒன்று தான் மருவு பற்றி மோஸ்ட்லி இருக்கும். இடைக்குறை அதிகபட்சமாக இருக்காது, குறைவாக தான் இருக்கும். பண்பு தொகை அதிகப்படியாக இருக்கும். ஸோ உங்களுக்கு இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த காணொலியில் நம்ம பகுபத உறுப்பிலக்கணம் பற்றி பார்க்கலாம். இன்னும் அதிகப்படியான காணொலிகளில் நம்ம அதிகப்படியானதை படிக்கலாம்.